So good morning students. Today we are going to see the social science term 3, and our lesson is Unit 1, Tamils Around the World. So our learning objective is to learn the different culture of Tamils in different countries and the official languages of Tamil in different countries. And introduction. The ancient Tamil Nadu share its boundary with the sea on the three sides. நம்மளுடைய தமிழ்நாடு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பண்டைய தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா மூணு பக்கங்கள்லையும் கடலால் சூழப்பட்ட ஒரு நாடு. We have trade and culture relation with many countries like Egypt, China, Myanmar, Japan, Rome and many more. So நம்மளுக்கு வந்து வர்த்தக தொடர்பும் கலாச்சார தொடர்பும் வந்து நிறைய நாடுகளோடு இருந்துச்சு. குறிப்பாக Egypt, China, Myanmar, Japan, Rome போன்ற நாடுகளில் இருந்துச்சு. We have the trade contact with West from 3rd century BC, அதாவது பிஃபோர் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூன்றாம் நூற்றாண்டுகள்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்குள் வர்த்தக தொடர்பு வந்து ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கூட இருந்துச்சு. Many ships that sail to China and South East Asia used our ports. நிறைய கப்பல்கள் சைனா இல்லைன்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுக்கு போகிற கப்பல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துறைமுகத்தை பயன்படுத்தினாங்க. Rajendra Chola's naval expedition helped to expand our trade and culture relation with East. So Rajendra சோழாவுக்கு அப்புறம் தான் ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கூட நம்ம என்ன பண்ணோம்னா வர்த்தகத்தை மேம்படுத்துகிறோம். This is the world map. It shows India, Tamil Nadu, Sri Lanka, Myanmar, Malaysia, Singapore, Mauritius, Fiji, Reunion, like that. So in this country, how the Tamil people are lived அப்படிங்கிறத பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்றைக்கி பார்க்க போகிறோம். First one, Sri Lanka. Sri Lanka is home to many Tamil. There are two groups of Tamil living here there. Sri Lanka வந்து ஒரு தமிழுக்கு வந்து ஒரு தாய்நாடு இருக்குது. அங்கே ரெண்டு விதமான தமிழ் பீப்புள் இருக்கிறாங்க. The first group of people live in Sri Lanka. These people are called Sri Lankan Tamil. So அங்கே வாழ்ந்து அங்கே பிறந்த தமிழர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பேர் Sri Lankan Tamilars. The other group of Tamil who moved from India to Sri Lanka, they are called Indian Tamils. They moved during 19th century to work in a tea plantation. இன்னொரு வகையான தமிழர்கள் இருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னா இந்தியாவில இருந்து போன தமிழர்கள். குறிப்பாக 19ஆம் நூற்றாண்டில் அவங்க டீ தொழிற்சாலைகளில் தோட்டங்களை வேலை பார்க்குறதுக்காக இந்தியாவில இருந்து ஸ்ரீலங்காவுக்கு போன தமிழர்கள். Tamil is also an official language of Sri Lanka. Koneswaram temple has 1000 pillars. It is considered one of the richest and most visited temple in Asia. So இந்த கோணீஸ்வரன் டெம்பிள் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா 1000 தூண்கள் இருக்கிற ஒரு கோயில். இது ரொம்ப வசதியான ஒரு, அதாவது ரொம்ப பணக்கார கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த டெம்பிளுக்கு வந்து ஏஷியாலே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்ரீலங்காவில் பயன்படுத்துகிற அந்த ரூபா நோட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து முக்கிய இடமா இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 100 ரூபா அப்படின்னு இதுக்கு எழுதியிருக்கு இல்லையா, 100 ருபீஸ் 100 ரூபா அப்படின்னு எழுதியிருக்கு. ஓகே, மேலே பார்த்தீங்கன்னா இந்திய மத்திய வங்கி அப்படின்னு போட்டிருக்கோம், இலங்கை மத்திய வங்கி அப்படின்னு. So next country we are going to see is Malaysia. Malaysia is a peninsula located in Southeast Asia. The relation between Tamil Nadu and Malaysia has existed for more than 2000 years. So Malaysia பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் வந்து இருக்குது. ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டுக்கும் மலேசியாவுக்கும் ஒரு தொடர்பு இருந்துச்சு. In ancient times Tamil ships reach the modern Malaysia state or Kedah, அதாவது கடாரம் இன் தமிழ். ஸோ மலேசியாவில் வந்து கேடாக் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து தமிழ் கப்பல்கள் வந்து, தமிழ்நாட்டு கப்பல்கள் வந்து அங்கே போயிடுச்சு அப்படின்னு. Tamil influenced the culture and political nature of Malaysia at the time of Pallava and Cholas. So Pallava காலத்துலேயும் சோழா காலத்துலேயும் அந்த தமிழ் வந்து அங்கே வந்து ஒரு முக்கிய பங்காட்டுச்சு மலேசியாவில். Chinese traveler Ain Ching records that there was a regular transport from Nagapattinam to Kedah. So நாகப்பட்டினத்துக்கும் கேதாவுக்கும் இடையில ஒரு வர்த்தக தொடர்பு, அதாவது ரெகுலர் சர்வீஸ் அப்படின்னா டெய்லி நடக்கிற மாதிரி, டெய்லின்னு இல்லை, அங்கே ஒரு தொடர்பு, அந்த இதுக்கும் இந்த இதுக்கும் ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னு ஒரு சைனீஸ் ட்ராவலர், அவர் ஒரு ஆராய்ச்சியாளராக இருந்திருக்கிறாரு, அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. An inscription dated 779 AD has been founded in Ligar, Malaya Peninsula. This refers to the trade relation that the Tamil country had with the peninsula. So ஒரு கல்வெட்டு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க 779 ADயில். அது பார்த்தீங்கன்னா ஒரு வர்த்தக தொடர்பு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த கல்வெட்டில் இருக்குது. Okay, today Tamils form the third largest group in Malaysia after Malayas and Chinese. So மூணாவது பாப்புலேஷனில் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல தமிழ் இருக்காங்க மலேசியாவில், மலையாஸ் அண்ட் சைனீஸ் மக்களுக்கு அடுத்தாப்புல. Okay, one of the biggest Hindu festival in Malaysia is Thaipusam. So Thaipusam அப்படிங்கிறது வந்து அங்கே ஒரு பெரிய festival. Okay, Tamil is one of the education language in Malaysia. So அங்கே வந்து ஸ்கூல்ஸில் வந்து தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதான் எஜுகேஷன் லாங்குவேஜ். அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படிங்கிறது கவர்மெண்ட்டில் இருக்கிறது வேறு அஃபிஷியல் லாங்குவேஜ். பட் இங்கே எல்லாம் ஸ்கூல்ஸில் சொல்லி கொடுக்குறதுனால இதுக்கு பேர் எஜுகேஷனல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறோம். Okay, so Batu Caves is limestone hill which have a series of caves and cave temple located in Gombak district in Malaysia. The Lord Muruga statue at the foot of Batu Caves is the second tallest Hindu state in the world. So இதுதான் வந்து முருகன் டெம்பிள் இருக்கிற அந்த சிலை. இது பார்த்தீங்கன்னா செகண்ட் டாலஸ்ட் ஹிந்து சிலையாக இருக்குது. ஓகே, உலகத்தில் இதுதான் வந்து second. Next we are going to see about Singapore. So modern Singapore was founded in 1819 AD by a British statesman and Lieutenant Governor Sir Thomas Stamford Raffles. அதாவது மாடர்ன் சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதை வந்து கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா லெப்டினன்ட் கவர்மெண்ட் தாமஸ் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணுறாருன்னா கண்டுபிடிக்கிறாரு. But the real history of Singapore starts from here. But the Tamil have maintained connection with this island much before that. ஆனால் உண்மையான சிங்கப்பூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஐலாண்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. When British ruled Singapore, Tamil came here as a worker and traders. So British அங்கே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து நிறைய வேலைக்காக என்ன பண்ணாங்கன்னா சிங்கப்பூர் போனாங்க. வர்த்தகம் பண்ணுறதுக்காகவும் சிங்கப்பூர் போனாங்க. The hard work of Tamil is one of the reason behind the development and modernization of Singapore. தமிழருடைய கடின உழைப்புனால உருவான அந்த நாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா சிங்கப்பூர் சொல்லலாம். இன்னைக்குள்ள அந்த மாடர்னைசேஷன், அதாவது புதுமையான ஒரு நாடாக இருக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் நம்மளுடைய தமிழர்களுடைய கடின உழைப்பு தான். During the early years of Singapore in the 19th century, the Singapore British government and Christian missionaries schools selected only Tamil as a teachers. இது ரொம்ப முக்கியமான ஒரு இது பார்த்தீங்கன்னா தமிழர்களை தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த கிறிஸ்டியன் மிஷினரியாக இருந்தாலும் சரி, அந்த பிரிட்டிஷ் சிங்கப்பூர் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் என்ன பண்ணாங்கன்னா தமிழர்களை தான் வந்து வாத்தியார்களாகவும் டீச்சர்ஸ் என்ன பண்ணாங்க, அப்பாயிண்ட் பண்ணாங்க. Now the Tamil community consists of lawyers, lecturers, doctors, engineers, government official and even politicians. But இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து வக்கீலாக இருக்கிறாங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறாங்க, டாக்டர்ஸாக இருக்கிறாங்க, இன்ஜினியர்ஸ், கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கிறாங்க, ஈவன் அரசியல்லையும் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க Tamils. The construction of Kogar Bridge, Sembawang Shipyard, Kallang Airport and St. Andrew's Cathedral are symbols of Tamil hard work. So இந்த இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழர்களால் வடிவமைக்கப்பட்ட அந்த இடங்கள் தான். அதாவது அவங்களுடைய உழைப்பால் உருவான இடங்கள். So this a Kallang Airport. The Fiji. Next we are going to see about Fiji. Fiji is a group of volcanic island in the South Pacific. So Fiji பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எரிமலை தீவு அப்படின்னு சொல்லலாம். எரிமலைகளால் சூழப்பட்ட ஒரு தீவு அப்படின்னு சொல்லலாம். பசிபிக் பெருங்கடலில் இருக்குது. The Tamils were sent to Fiji by British as a laborer between 1903 to 1916. ஆக்சுவலாக இங்கேயும் எல்லாம் எது தான் போகிறாங்கன்னா வேலைக்காக தான் போகிறாங்க. வெள்ளைக்காரர்கள் வந்து அங்கே வேலைக்காக என்ன பண்ணுறாங்களோ அனுப்புகிறாங்க. The Tamil in Fiji have always voiced their need for equal rights. But அங்கே போனதுக்கப்புறம் அவங்களுடைய உரிமைக்காக என்ன பண்ணுறாங்கன்னா போராடுறாங்க. As a part of this, women wing was formed in 1938 called the Indian Sanmarga Madar Sangam. So Indian Sanmarga Madar Sangam அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து பெண்களுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா குரல் கொடுக்குறாங்க. The purpose of this wing was to set aside one handful of rice each day before cooking so that poor hungry Tamil can be fed. So இதில் எல்லாம் அப்படின்னா கொஞ்சம் அரிசி எடுத்து வச்சுருவாங்க வேலை செய்யும் போது. அந்த அரிசி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கஷ்டப்படுற தமிழ் பீப்புளுக்காக, ஏழை தமிழர்களுக்காக கொடுக்கறதுக்காக சமையல் செய்யும்போது ஒரு பிடி கையை அரிசி என்ன செஞ்சுருவாங்களா எடுத்து வச்சுருவாங்க. The book named Thirukkurali was launched by Ratu Jonik, the Vice President of Fiji. He said that the book will help to promote peace and multiculturalism in Fiji. This book was the Fijian version of the ancient Tamil book Thirukkural. So திருக்குறளை என்ன பண்ணாங்கன்னா அதை வந்து ஃபிஜி மொழியில் அவங்களுடைய மொழியில் மாற்றி, ஃபிஜியன் மொழியில் மாற்றி ரட்டு ஜோலி அப்படிங்கிற ஒரு வைஸ் பிரசிடென்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ரிலீஸ் பண்ணார். ஓகே, இதுக்கு பேர் திருக்குறளி அப்படின்னு பேர் வச்சுருந்தாங்க. So Sivasubramania temple located in Nadi, Fiji. ஃபிஜியில் இருக்கிற சாமி கோயில் இது. Myanmar. Myanmar is our neighboring country. Most people will here follow Buddhism. The cultural trade relation between Tamil Nadu and Myanmar was mostly through the sea. King Anawrahta Minsao was the founder of empire. He is considered the father of the nation in the Myanmar. So மயன்மாரில் பார்த்தீங்கன்னா புத்திசம் தான் அங்கே இது பண்ணுறாங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கல்ச்சுரல், அதாவது ட்ரேட் வர்த்தகம் இருந்துச்சு, கல்ச்சர் நம்மளுடைய பாரம்பரியங்கள் அங்கே இருந்துச்சு. And hence he is one of the most famous king. His son was Kayastita, had good relation with the Chola kingdom of Tamil Nadu. So அந்த ராஜாவுடைய பையனுக்கும் சோழா, இங்கே இருக்கிற சோழ வம்சங்களுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருந்துச்சு. In 1850 the people from Tamil Nadu moved here and worked as agriculture field. 1750ல் வந்து அங்கே வந்து உழவு பார்க்குறதுக்காக, அதாவது அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுக்காக, விவசாயம் பண்ணுறதுக்காக இங்கேருந்து அங்கே போயிருக்கிறாங்க. The fight between Indian and Burmese lead to the riot in the country. This forced a large number of Tamil to leave Myanmar. There were many temple in Myanmar for Hindu gods like Mariamman, Murugan and Thirumal. So அங்கே ஒரு பர்மாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில சில சண்டை நடந்தனால அங்கேருந்து தமிழர் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, கிளம்பி இந்தியாவுக்கு வந்துட்டாங்க.
So this is Ananda Temple and Mauritius. France was the first country to strive for the development of Mauritius during the early years. French brought many Indians to this island in the year 1729. As they were skilled workers, many Tamils were brought from inland around Pondicherry from 1930, 1731. So French தான் வந்து மொரிஷியஸாக ஆளுகை செஞ்சிச்சு. அதனால நிறையா புதுச்சேரியிலேருந்து, பாண்டிச்சேரியிலேருந்து நிறைய தமிழர்கள் அங்கே என்ன செய்ய வேலைக்காக போனாங்க. Generally, slaves who lived here were laborer, but Tamils went there as skilled workers. So அங்கே அடிமைகளாக போல திறமையான வேலைக்காரங்களாக என்ன செஞ்சாங்க, போயிடாங்க. So they built so many buildings. This is the beautiful rock building of 19th century and classified as a historic monument. This building is Port Louis and was built by Tamil. This is the Mauritius currency, Tamil இருக்கிறது. Okay. Reunion. Reunion is an island located in Indian Ocean near Mauritius. It is a part of French overseas development. The French brought Tamil to this island from Puducherry and Karaikal. So இதுவும் இதே மாதிரி தான் ஃப்ரெஞ்சு அவங்க தான் இது வந்து பார்த்துக்கிட்டாங்க. அதனால தான் நிறைய புதுச்சேரி, காரைக்கால்ல இருந்து தமிழர்களை கூட்டு போனாங்க. In the early days, Tamil work in tea and sugarcane plantation. ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டீ தொழிற்சாலைகள், அதாவது நிலங்கள்லையும் சுகர் கேன், அதாவது கரும்பு இதுகள்லையும் தான் அவங்க வேலை பார்த்தாங்க. Tamils were more than 1/4 of the total population. 100ல் 25% தமிழர்கள் தான் இருந்தாங்க. Okay, there are no difference among Tamil based on the caste and religion there. Still many Tamil work in the agriculture sector. The educated Tamil also hold high position in the both government and private offices. The interest of Tamil to learn Tamil and its culture are still strong in this island. So இன்னும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விவசாயம் தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் நிறைய பேர் நல்லா கவர்மெண்ட் பொசிஷனில், கவர்மெண்ட் வேலைகளில் இருக்கிறாங்க. So this is one of the temple. And students, I think உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for watching. Please subscribe my channel. Thank you, thank you children.